சிரியா தலைநகர் டமாஸ்கை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி விட்டனர். 50 ஆண்டுகளாக அப்பா ஆசாத், மகன் ஆசாத் நடத்தி வந்த ஆட்சி கவிழ்ந்து விட்டது. கடைசி 24 ஆண்டுகளாக சிரியாவை ஆண்ட அதிபர் பஷர் அல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டார். அமைதியான முறையில் கிளர்ச்சியாளர்களிடம் ஆட்சியை ஒப்படைக்கும்படி உத்தரவு போட்டுவிட்டு கிளம்பினார் என்று ரஷ்யா கூறுகிறது. பஷர் அல் ஆசாத்தை பாதுகாக்க தப்பிக்க வைப்பதிலும் அவருக்கு அடைக்கலம் கொடுப்பதிலும் ரஷ்யா உதவி செய்துள்ளது. வெறும் 10 நாளில் சிரியாவின் நிலை தலைகீழாக மாறிவிட்டது. நாட்டில் இருந்து சுமார் 4000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் சிரியாவில் நடக்கும் விவகாரம் தானே என்று இந்தியா இதை எளிதில் கடந்து சென்றுவிட முடியாது. அங்கு நடக்கும் உள்நாட்டுப் போரும் அதிகார மாற்றமும் இந்தியாவின் சர்வதேச அரசியல் நிலைப்பாட்டில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கக் கூடியது. அப்போது சிரியாவுடன் இந்தியாவுக்கும் எந்தவிதமான உறவு இருந்தது? அங்கு நடக்கும் பதற்றம் எந்த வகையிலும் இந்தியாவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பார்க்கலாம். வரலாற்று ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இந்தியா சிரியா இடையே ஆழமான உறவு உள்ளது. சிரியா இக்கட்டான சூழ்நிலையில் இந்தியா ஆதரவாக நின்றிருக்கிறது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பிலிருந்து கோலான் குன்றுகள் சிரியா உரிமை கோரியபோது சிரியாவுக்கு இந்தியா ஆதரவு கொடுத்தது. ஐ. நா. சபையில் சிரியாவுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பொருளாதார தடை தீர்மானங்களை ஆதரிக்க திட்டவட்டமாக மறுத்தது இந்தியா. கோவிட் நேரம் வல்லரசு நாடுகளை தீண்டியபோது சிரியா மக்கள் கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டபோது அப்போது மனிதாபிமான அடிப்படையில் கவலைகளை எழுப்பிய இந்தியா சிரியா இடையே மீது விதித்த பொருளாதார தடையை தளர்த்த அழைப்பு விடுத்தது. சிரியாவில் அமைதி நிலவ வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பமாக இருந்தது. அங்கு வெளிநாடுகள் ஆதிக்கம் செலுத்த துடிக்கும் மனப்பான்மையை எப்போதும் இந்தியா எதிர்த்தது. 2011இல் உள்நாட்டுப் போர் வெடித்தபோது ராணுவம் அல்லாத அமைதியான முறையில் மோதல்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சிரியா வலியுறுத்தியது. உள்நாட்டுப் போர் உச்சம் தொட்டபோது பல நாடுகள் சிரியாவை சூழ்ந்து விட்டன. அந்த நாட்டுடன் தங்கள் உறவை முறித்தன. ஆனால் இந்தியா தனது உறவை தொடர்ந்து சிரியா தலைநகர் டமாஸ்கில் தனது தூதரகத்தை தொடர்ந்து இயங்க வைத்தது. பாகிஸ்தானுடனான காஷ்மீர் பிரச்னையில் சிரியா இந்தியாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது. காஷ்மீரில் நிலவுகிறது இந்தியாவின் உள்நாட்டு பிரச்னை. அதை தீர்க்க வேண்டியது இந்தியாதான் என்று சிரியா சொன்னது. சிரியாவுக்கு ஆதரவு கொடுத்தபோதிலும் ஆசாத் தலைமையிலான அரசு கிளர்ச்சிப் படை போரில் ஈடுபட்டதை இந்தியா ஒருபோதும் ஏற்றுக் கொள்ளவில்லை. அமைதியான முறையில் பிரச்னையை தீர்க்க வேண்டும் என்றே எல்லா கட்டத்திலும் வலியுறுத்தி வந்தது. இதையெல்லாம் தாண்டி சிரியா தனது கட்டமைப்புகளை மேம்படுத்திக் கொள்ளவும் இந்தியா அளவில் கைகொடுத்திருக்கிறது. அந்த நாட்டின் மின் உற்பத்திக்காக 2000 கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கியுள்ளது. சிரியாவின் தகவல் தொழில்நுட்பத்துறை இரும்பு தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது. பல நூறு கோடிகளை இந்தியா முதலீடு செய்துள்ளது. அதேபோல் சிரியாவுக்கு ஜவுளி, அரிசி பொருட்கள் ஏற்றுமதி செய்வதில் இந்தியா பெரும் பங்கு வகிக்கிறது. 2023இல் அரபு லீக்கில் மீண்டும் சிரியா இணைந்தது. அதன் பிறகு சிரியாவின் உறவை இன்னும் உறுதியாக்கினார்கள் மோடி அரசு. எனவே சமூக நல பிரச்னைகளை கருத்தில் கொண்டு இந்தியா இப்போரை கைவிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளது.